பேரூர் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில்
செந்தாரப்பட்டி பேரூர் திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக அம்மம்பாளையம் இளம் தலைமுறை பேச்சாளரான அஜித்குமார் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறோம்.
செந்தாரப்பட்டி பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை செயலாளர் எஸ் ஏ சரவணன் சால்வளிக்கிறேன்.
சேலம் கிழக்கு மாவட்டம் செந்தாரப்பட்டி பேரூர் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மிகவும் சீரும் சிறப்புமாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்வில் தலைமை வகித்திருக்கக்கூடிய பேரூர் கழக செயலாளர் அண்ணன் முருகேசன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் பேரூர் கழக துணை செயலாளர் ரமேஷ் பெரியண்ணன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய என் பேரன்பிற்குரிய அண்ணன் தளபதி கட்டிவா என்று சொன்னால் வெட்டிவா என்று சொன்னால் கட்டி வருகிற ஆற்றல் மிக்க செயல் வீரர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சித்தார்த்தன் அவர்களே, எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அகிலன் அவர்களே, மற்றும் இங்கே சிறப்புரை நிகழ்த்திருக்கக்கூடிய மாவட்டத்தின் பெரும் அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் சிவலிங்கம் அவர்களே, எனக்கு பின்பாக திராவிடத்தின் பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடிய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் உயர்திரு முனைவர் பொன்னேரி சிவா அவர்களே, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மலையரசன் அவர்களே, சொல்லாலும் பொருளாலும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் ஸ்ரீராம் அவர்களே, மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களே, மாநில குழு உறுப்பினர்களே, மகளிர் அணி உறுப்பினர்களே, இளைஞர் அணி உறுப்பினர்களே மற்றும் மாவட்ட ஒன்றிய அணி உறுப்பினர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த நிகழ்வு என்பது திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதியின் பிறந்தநாள் விழா. தளபதி பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம், பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார். ஈவேரா என்ற பெயர் இந்நாட்டு ஆரியத்தை அடிவீட மாற்றுகின்ற சூறாவளியாம். அவர் வெண்டாடி அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரிந்தால் போதும், கருப்புடை தரித்தோர் உண்டு நறுக்கிய திரும்பும் வாள்கள் என்று வாழ்ந்த தன்மான தலைவன், தனிப்பெரும் தலைவன், ஈரோட்டின் பெருநெருப்பு, பெண்ணின போராளி தந்தை பெரியார் வழியில் வந்தவர் திராவிட மாடல் நாயகர் நம்முடைய முதல்வர் தளபதியின் பிறந்த நாள் இன்று மார்ச் ஒன்றை முன்னிட்டு இன்றைக்கு திராவிட மாடல் நாயகர் பிறந்த நாள் விழா சீரும் சிறப்புமாக கெங்கவல்லி ஒன்றியம் செந்தாரப்பட்டி பேரூராட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை சாதனைகளை இந்த தமிழ் சமூகத்தில் தமிழ் மக்களுக்காக, மகளிருக்காக, மாணவர்களுக்காக இங்கே நிகழ்த்தி இருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். ஒரு சாதனை இரு சாதனை அல்ல, பல்வேறு சாதனைகளை இங்கே நிகழ்த்தி இருக்கிறார் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். ஒரு பெண் கர்ப்பிணியாக இருக்கிறார் என்றால் சுற்றார் இல்லை, உறவினர் இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, யாருமே இல்லை என்று சொன்னாலும் அவள் கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது பரிசு பெட்டகம் என்கிற மாபெரும் திட்டத்தை கொடுத்திருக்கிறார் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி. அத்தோடு நின்று விடாமல் குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் ஊட்டச்சத்து பெட்டகம் திட்டம். நம்ம பள்ளி அரசு பள்ளி என்பதற்கு இணையாக ஒவ்வொரு மாணவனும் படிக்க வேண்டும். படிப்பு மட்டுமே இந்த சமூகத்தை அடையாளப்படுத்தும், படிப்பு மட்டுமே ஒருவனை உயர்த்தும், படிப்பு மட்டுமே ஒருவனை முன்னேற செய்யும், படிப்பே ஒருவனுடைய அடையாளம் இருக்கும் என்பதற்கு சான்றாக பாரதிதாசன் பாரதிதாசன் தான் சொன்னார், நூலைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலைப்படி மாலைப்படி, கடுமகள் இரவு பொருள்படும்படி, கல்லாதவர் கற்கும்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, நூலைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, அறம்படி பொருள்படி அத்தோடு பொருள்படி என்று சொன்னாரே பாரதிதாசன். அந்த வழியில் படிப்படியாய் உயர்வதற்கும் படித்து உயர்வதற்கும் இந்த சமூகத்தை உயர்த்துவதற்காக நூறு இடர் வந்த போதும் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக இல்லம் தேடி கல்வியை கொடுத்தவர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். இன்றைக்கு மூன்று பிரச்சனை தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. ஒன்று நிதி பிரச்சனை, இரண்டாவது மும்மொழி கொள்கை, மூன்றாவது தொகுதி மறுசீரமைப்பு. நாம் தொடர்ந்து அண்ணா வழியில், பெரியார் வழியில், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வழியில் இரு மொழியை படித்திருக்கிறோம். தமிழ், ஆங்கிலம் என்கிற இரண்டு மொழியை மட்டுமே படித்திருக்கிறோம். இங்கே ஒவ்வொரு கிராமத்திலும் அடித்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இரண்டு மொழியை படித்து வருவதற்கே மிக கடுமையான நிலை உருவாகி இருக்கிறது. அதை மீறி இன்று மூன்று மொழியை படிக்க வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசு நம் மீது திணித்துக் கொண்டிருக்கிறது. நான் ஒன்றே ஒன்றைத்தான் எதிர்க்கட்சியை பார்த்து மிக கூர்ந்த கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்கள் சும்மா இருக்கும் நேரங்களில் என்ன செய்வீர்கள் என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது அவர் தான் சொல்றாரு, நான் சும்மா இருக்க நேரத்துல புத்தகத்தை படிப்பேன் அப்படிங்கிறார். என்ன புத்தகத்தை படிப்பீங்க அப்படின்னு அந்த நிருபர் கேட்டபோது உள்ள பார்த்து சொல்றேன் அப்படின்னு தயங்கி தயங்கி பதில் சொன்னவர் எடப்பாடி கே பழனிசாமி. அப்படிப்பட்ட தலைவரா என்னுடைய தலைவர் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அண்ணாமலை. நீங்கள் எத்தனை புத்தகங்கள் படித்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அண்ணாமலை சொல்றாரு, இருபதாயிரம் புத்தகத்தை படிச்சிருக்கேன்னு சொல்றாரு. இருபதாயிரம் புத்தகத்துல ஆயிரம் புத்தகத்தை தமிழ்ல படிச்சிருந்தா நீ மும்மொழி கொள்கை தேவைன்னு சொல்லுவியா? ஆனால் என்னுடைய தலைவர், தன்மான தலைவர், பெரியார் வழியில் வந்த தலைவர், பேரறிஞர் அண்ணா வழியில் வந்த தலைவர், முத்தமிழர் டாக்டர் கலைஞரின் புதல்வர், திராவிட மாடல் நாயகர், அவர்தான் சொன்னார், தாய்மொழி தமிழ் எப்படி தெரியும், எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? என்னுடைய தாய்மொழி எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? பிற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்னுடைய தாய்மொழி தமிழ். அந்த தமிழை உடங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உதிகவள் புதுநிலவே, அன்பே அமுதே கனியே பனியே, பலரச சுவையே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே, இப்படியெல்லாம் பேச தோன்றுகிறது என்னுடைய தமிழை. ஆனால் தமிழை தமிழ் என்று அழைப்பதில் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னவர் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள்.
அப்படி தமிழ் மொழியில் ஆங்கிலத்தில் படித்தவர்கள் இன்றைக்கு தலைவராக இருக்கிறார்கள், விஞ்ஞானியாக இருக்கிறார்கள், மாபெரும் தொல்லியல் ஆய்வாளர்களாக இருக்கிறார்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள், மருத்துவர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். தமிழகத்திற்கு மட்டுமில்லாமல் இந்தியாவுக்கே முன்னோடியாக பல்வேறு தலைவர்கள் இந்த தமிழ் மொழி ஆங்கிலம் என்கிற இரண்டு மொழி கொள்கையால் படித்தவர்கள் இங்கே சாதித்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனை புதிய கல்விக் கொள்கை என்கிற முறையில், மும்மொழி கொள்கை என்கிற முறையில் நம் மீது திணிக்கப்படுகிறது. இது திணிக்கப்படுவதன் மூலம் இந்த சமூகத்தில் என்ன நிகழ்ந்துவிடும் என்று நீங்கள் கேட்கலாம். சாமானிய மக்களுக்கு இந்த மும்மொழி கொள்கை என்பது எவ்வளவு பெரிய கடினம். இரு மொழியை படிப்பதற்கு பெற்றோர்கள் படிக்காமல் இருக்கிறார்கள், கிராமத்தில் படிக்காமல் இருக்கிறார்கள். பள்ளி மாணவர்கள் யாரிடம் போய் கற்றுக்கொள்வார்கள்? மும்மொழி என்கிற பொழுது இந்தி என்கிற ஒரு மொழியை யாரிடம் போய் கற்றுக்கொள்வார்கள்? கிராமத்தில் இருப்பவர்கள், மலைவாழ் மக்கள், ஆதிதிராவிட மக்கள் எங்கே போய் கற்றுக்கொள்வார்கள்? கூர்ந்து பாருங்கள் தோழர்களே. மும்மொழி கொள்கை புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கை இந்த சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு எதிரான ஒன்றாக இருக்கிறது. நிதியில் பாரபட்சம். கல்வியை ஒரு மனிதன் கற்றுவிடக் கூடாது என்பதற்காக, கல்வி ஒரு மனிதனுக்கு அடையாளமாக இருக்கிறது என்பதற்காக, ஒரு சமூகத்தை படிக்கவே கூடாது என்பதற்காக நிதியில் பாரபட்சம் கொடுக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த பாரபட்சத்தால் என்ன நிகழ்ந்துவிடும் இந்த சமூகத்தில் என்று நீங்கள் கேட்டால், இரண்டாயிரம் கோடி ரூபாயை தர மறுக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இரண்டாயிரம் கோடி ரூபாயை கொடுத்தால் என்ன நிகழும் என்று நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு பிள்ளையும் அடிப்படை கல்வியை தெரிந்து கொள்வான். ஒவ்வொரு குழந்தையும், மாணவர்களும் மாணவியும் இளைஞர்களும், இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள், இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். அப்படிப்பட்ட மாணவர்களை படிக்கவே கூடாது என்பதற்காக ஒன்றிய பாஜக அரசு இரண்டாயிரம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு தர மறுக்கிறது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் தர மறுப்பதால் இங்கே கல்வி பாதிக்கப்படுகிறது. இங்கே சொல்கிறார் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரன், என்ன சொல்கிறார்? அன்சிவிலைஸ்டு, நாகரிகமற்ற மக்கள், நாகரிகமற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்கிறார் ஒன்றிய கல்வி அமைச்சர். இங்கே கல்விக்காக நம்முடைய திராவிட மாடல் நாயகர் எத்தனை எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறார். ஒரு மாணவன் படிக்கவில்லை, ஒரு மாணவன் படிப்பதற்கு தயங்குகிறான், ஒரு ஏழை வீட்டு பிள்ளை படி படிக்காமல் தவறி இருக்கிறான் என்பதற்காக அவனுடைய வீடு தேடி நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுங்கள். கல்வி மட்டும்தான் அவனை உயர்த்தும். காசோ பணமோ நிலமோ எதுவும் அவனை உயர்த்தாது. கல்வி மட்டும்தான் ஒருவனுக்கு அடையாளமாக இருக்கும் என்பதற்காக இந்த நிதியை கொடுங்கள் என்று கோரிக்கையை முன்வைத்தவர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே சாதியால் வகுக்கப்பட்டு, மதத்தால் பிரிக்கப்பட்டு, மொழியால் பிரிக்கப்பட்டு, வர்ணாசிரம அடிப்ப கொடி கொள்கையால் ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் தாழ்ந்தவன், ஒருவன் ஏழை, ஒருவன் பணக்காரன், ஒருவன் இருக்கிறவன், ஒருவன் இல்லாதவன், இப்படி பிரிக்கப்பட்டு படிக்கவே கூடாது என்ற ஒரு சமூகத்தை, ஒருவன் தலையில் பிறந்தான், ஒருவன் மார்பில் பிறந்தான், ஒருவன் தொடையில் பிறந்தான், ஒருவன் காலில் பிறந்தான், இவனெல்லாம் படிக்கவே கூடாது என்கிற ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்திருந்தது வர்ணாசிரம கொள்கையில் பாஜக. ஆனால் அதையெல்லாம் உடைப்பதற்காக கல்வி நிதியை இந்த சமூகத்திற்காக, சமூக முன்னேற்றத்திற்காக நீங்கள் கொடுங்கள் என்று திராவிட மாடல் நாயகர் இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்.
இந்த கல்வி நிதித்தொகை கிடைப்பதன் மூலமாக ஒவ்வொருவர் வீட்டிலும் அடுப்பெரியும், ஒவ்வொரு மாணவனும் முன்னேறுவான், ஒவ்வொரு மாணவனும் நாளைய தலைவன் ஆவான், ஒவ்வொரு மாணவனும் நாளைய பதவியில் அமர்வான். நீங்கள் ஒரு நல் வல்லரசு வருமோ வராதோ எனக்கு தெரியாது, ஆனால் நல்லரசு அமைப்பதற்கான ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். மூன்றாவது நிகழ்வாக, மூன்றாவது பிரச்சனையாக தொகுதி மறுசீரமைப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது என்ன? இன்றைக்கு நூறு நாள் வேலை ஒவ்வொரு ஏழை மக்களும் போய் சென்று அதில் கிடைக்கக்கூடிய தொகையில் தன்னுடைய குடும்பத்தை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அந்த நூறு நாள் வேலையை தடுப்பதற்காக ஒன்றிய பாஜக அரசு, தமிழக எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கிறார்கள், தமிழகத்திற்காக குரல் கொடுக்கிறார்கள் என்பதற்கு தடையாக இருப்பதாக தொகுதியை குறைக்க பார்க்கிறது. இந்த தொகுதியை குறைப்பதன் மூலமாக என்ன நிகழ்ந்துவிடும் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த தொகுதியை குறைப்பதன் மூலமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைக்கப்படுவார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைக்கப்படுவதனால் இங்கே நம்முடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது. அண்ணாதான் சொன்னார், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்னார். தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்னார். தனி திராவிட நாடு கேட்டார். ஆனால் இன்றைக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு பெண்ணும் முன்னேறக்கூடாது என்பதற்காக ஒன்றிய பாஜக அரசோடு கைகோத்து நிற்கிறது அதிமுக. எத்தனை எத்தனை பிரச்சனைகளை இங்கே சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நேத்திக்கு கட்சி ஆரம்பிச்சவங்களா why bro it's very wrong bro என்று சொல்லிக்கொண்டு கட்சியை தொடங்கி நாளைக்கு நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர்னு பேனர் வச்சுக்கிறாங்க, கட் அவுட் அடிச்சுக்கிறாங்க, போஸ்டர் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் முதல்வர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பதற்காக நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள் நான் நான் முதல்வன் என்கிற திட்டத்தை கல்லூரி அளவில் கொண்டு வந்தார். ஒவ்வொருவரும் வேலைக்கு செல்வதற்காக, நாளை சமூகத்தை உருவாக்குவதற்காக, நான் அன்பில் முதல்வன், பண்பில் முதல்வன், அறிவில் முதல்வன், சமூகத்தில் அநீதி நடந்தால் தட்டி கேட்பதில் முதல்வன், நான் முதல்வன், நான் முதல்வன் என்பதற்கு சான்றாக நான் முதல்வன் திட்டத்தை இங்கே கொண்டு வந்தார். இப்படி கல்லூரி அளவிலும் பள்ளி அளவிலும் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருப்பதற்காக திராவிட மாடல் நாயகர் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். கலை திருவிழா என்கிற ஆகச்சிறந்த திட்டத்தை கொடுத்து இங்கே தொழிலின் அடிப்படையில் பிரிப்பதை விட ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது, அதனை முன்னெடுங்கள் என்பதற்கு சான்றாக கலை திருவிழாவை கொண்டு வந்தார்கள். பேச்சு திறமை, எழுத்து திறமை, கற்பனை திறமை, இப்படி பல்வேறு திறமையை கொடுப்பதற்காக கலை திருவிழாவை கொண்டு வந்தார் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். அதன் வழியில் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்றைக்கு மாணவர்களுக்கு திறனறி தேர்வு என்கிற ஒரு தேர்வை வைத்து இந்த சமூகத்தை மாபெரும் மாற்றத்துக்கு உள்ளாக்குவதற்காக அண்ணன் அன்பில் மகேஷ் வழியில் தளபதி முன்னெடுத்து பல்வேறு சாதனைகளை நிகழ்த்துவதற்காக பல திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை எத்தனை சாதனைகளை இங்கே நிகழ்த்தி இருக்கிறார். அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. போக்குவரத்து கட்டணம் உயர்த்துவது எதற்காக? யார் அந்த போக்குவரத்தில் அந்த பேருந்தில் செல்கிறார்கள்?
பஸ்ல யார் போறாங்க? ஜமீன்தார் போறாரா? பண்ணையார்கள் போறாங்களா? இருக்கிறவன் போறானா? பணக்காரன் போறானா? கிடையாது. ஏழை எளிய மக்கள், அன்றாடம் காட்சிகள், எளியோர்கள் போகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அதிமுக ஆட்சி போக்குவரத்து கட்டணத்தை உயர்த்தியது. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்ட நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி ஆட்சியில் அமர்ந்தவுடன் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து என்கிற ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் மூலமாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கு செல்வர் பள்ளிக்கு செல்பவர்கள், கல்லூரிக்கு செல்பவர்கள், உழவர் சந்தைக்கு செல்பவர்கள், கோவிலுக்கு செல்பவர்கள், கடற்கரைக்கு செல்பவர்கள் தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய மகனை, தன்னுடைய உற்றார் உறவினர், அப்பா அம்மா எல்லோரையும் பார்க்க செல்வதற்காக மிக பெரும் ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இப்படி பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் நாயகர். அவர் யார் வழியில் வந்தவர்? பேரறிஞர் அண்ணா. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவையாற்றல் மிக்கார் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர். அனைத்து தன்மைகளாலும் அண்ணா என சொல்லப்பட்ட பேரறிஞர் அண்ணா வழியில் வந்தவர். ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வழியில் வந்தவர். எல்லாம் தலைவிதி என்று ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் எல்லாம் எங்கள் தளபதி என்று ஒரு காலத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் முதல்வர் தளபதி அவர்கள். இறுதியாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். தளபதி தொட்டாலும் கைமணக்கும், பட்டாலும் கால் மணக்கும், செடியை வெட்டி நட்டாலும் நாம் மணக்கும், பூ மணக்கும், நாம் மணக்கும், வாய் மணக்கும், கை மணக்கும், கால் மணக்கும். தலைவா உன்னை கண்டு இந்த உலகமே வியக்கும். பல்வேறு முதலமைச்சர்களை ஒன்று சேர்த்து நேற்று ஒரு கூட்டத்தை தொகுதி மறுசீரமைப்பு கிடைப்பதற்காக போராடிய நம்முடைய திராவிட மாடல் நாயகர் வழியில் முன்னெடுப்போம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தலைமை கழக.